RSSக்கும் பாஜகவிற்கும் மோகன் பாகவத்திற்கும் நரேந்திர மோடிக்கும் பனிப்போர் நடக்கிறது கடந்த 3-4 மாதங்களாக. RSS தலைவர்களும் பாஜக தலைவர்களும் கூடி நரேந்திர மோடி, அமித்ஷா, மோகன் பாகவத் மீட்டிங்குக்கு ஏற்பாடு செய்ய இருக்கிறார்கள். தமிழக ஆளுநர் கண்டிப்பாக தொடர்வார் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி.
கன்வர் யாத்திரை நடைபெறும் பாதையில் உள்ள உணவகங்களின் பெயர் பலகைகளில் உரிமையாளர்களின் பெயர் மற்றும் தொலைபேசி எண் இடம்பெற வேண்டும் என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது அரசியல் ரீதியாக பிஜேபிக்கு நன்மை செய்யுமா?
இந்த உத்தரவை போட்டது முலாயம் சிங் யாதவ் 2006. ஏன் தொழிலதிபர்கள் தமிழகத்திற்கு அதிகம் வருகிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சியிலே சிலர் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். தமிழகத்தில் நிலை மாறுகிறதா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நாட்டின் இந்த வார தலையாய செய்திகள் குறித்து விவாதிக்க நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம். நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சீனிவாசன்.
வணக்கம் சார். சார், பிஜேபிக்கும் RSSக்கும் இடையே பனிப்போர் நடப்பதாக ஊடகங்கள் சித்தரிக்கும் நிலையில் ஜார்க்கண்ட் மாநிலம் விஷ்ணுபூரில் பேசிய RSS தலைவர் மோகன் பாகவத், சிலர் கடவுளாக விரும்புகின்றனர், பின்னர் விஸ்வரூபம் எடுத்து விடுகின்றனர் என்று குறிப்பிட்டார்.
सुपरमैन बनना चाहता, अति मानव बनना चाहता, लेकिन वहां रुकता नहीं। उसको लगता है कि देव बनना चाहिए, तो देवता बनना चाहता। लेकिन देवता कहते कि हमसे तो भगवान बड़ा है, वो भगवान बनना चाहता। और भगवान कहता है कि मैं तो विश्वरूप हूं।
இதனை மோடிக்கு ஆதரவான பேச்சு என்று பிஜேபியினரும் மோடிக்கு எதிரான கிண்டல் என்று காங்கிரஸ் கட்சியினரும் கூறுகின்றனர். உண்மையில் இது எதை காட்டுகிறது? மோகன் பாகவத் மோடியை புகழ்ந்தாரா, கிண்டல் செய்தாரா?
கோலாகல சீனிவாசன் நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். கண்டிப்பாக RSSக்கும் பாஜகவிற்கும் மோகன் பாகவத்திற்கும் நரேந்திர மோடிக்கும் பனிப்போர் நடக்கிறது கடந்த 3-4 மாதங்களாக. அது உண்மை. காரணம் என்ன என்று கேட்டால், ராமர் கோவில் கட்டிய பிறகு சில யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர்ஸ் எல்லாம் குறிப்பிட்ட நபரை போட வேண்டும் என்று சொன்ன பொழுது அது அரசாங்கம் மறுத்தது. இது தேர்தலுக்கு முன்பாக. அதையும் தவிர சில நியமனங்கள் RSS ஆதரவாளர்கள் தீவிரமாக பணிபுரிந்தவர்களுக்கெல்லாம் பதவி தர வேண்டியது உண்மை, நியாயம். அதை நரேந்திர மோடி ஏற்றுக்கொள்கிறார், மறுக்கவில்லை. எனினும் 2014 பதவியேற்றவுடன் 14 RSS கவர்னர் பதவி கொடுத்து மகிழ்ந்தார் நரேந்திர மோடி. அனைத்து சீனியர் தலைவர்களுக்கும் பத்மநாபாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவில் இருப்பவரை நாகாலாந்து, அசாம் போன்ற இடத்துக்கெல்லாம் ஈவன் நம்ம ஒவ்வொருத்தரையும் போட்டிருக்காங்க. சோ இப்போ கவர்னர் போட்டுனா நரேந்திர மோடிக்கு அழுத்தங்கள் அதிகமாக வந்து விட்டது. அதையும் தவிர காங்கிரஸிலிருந்து வந்தவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கும் ஓய்வு பெற்ற ராணுவ தளபதிகளுக்கும் ஓய்வு பெற்ற முக்கியமான பிரமுகர்களுக்கெல்லாம் கவர்னர் பதவி கொடுக்க வேண்டும். அதை RSS எதிர்க்கிறது.
ஓகே
அதை தவிர NCP, national Congress party, அதாவது சரத்பவாருடைய கட்சி, அகிலேஷ் யாதவ், மாயாவதி கட்சி போன்றவர்கள் தான் ஆட்களை எடுக்காதே என்று சொல்வதற்கு RSS யார் என்று பாஜகவினர் கேட்கின்றனர். ஆக மொத்தம் இந்த பின் பிரிக்ஸ், அது முள்ளு குத்தல் அதிகமாக இருந்தது கடந்த 3 மாதங்களுக்கு மேலாகவே, 6 மாதமா வச்சுக்கலாம் சீனிவாசன்.
ஓகே.
அதையும் தவிர கண்டிப்பாக ஒரு கசப்பு இருக்கிறது. அந்த கசப்பை எடுப்பதற்கான முயற்சிகளை சில சீனியர் RSS தலைவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற நற்செய்தியும் நான் சொல்லுகிறேன். அந்த பின்னணியில் பார்த்தால்தான் JP Nadda சொன்னதும் RSS தயவு எங்களுக்கு தேவையில்லை என்று மறைமுகமாக சொன்னதும் அதற்கு பதிலடியாகத்தான் RSS தலைவர் மோகன் பாகவத் இப்படி சொல்லி இருப்பார் என்பதுதான் நிதர்சனம், உண்மை, நியாயம்.
இல்ல, இப்ப விஷ்ணுபூர்ல மோடி குறித்து அவர் பேசி இருக்கிறது இருக்கு இல்லையா? அதாவது சில கடவுளாக நினைக்கிற திடீரென்று விஸ்வரூபம் எடுத்து விடுகின்றனர் அப்படின்னு.
மோடியை
அப்படின்னா அவர் அப்படின்னா உங்களுடைய பார்வையில மோடி அவர் அப்ரிஷியேட் பண்ற விதமா பேசல, கிண்டல் செய்திருக்கிறார் நீங்க கருதுறீங்களா?
நக்கலா ஒரு நையாண்டி செய்திருக்கிறார்.
இது சம்பந்தமா ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்களா?
ஜெயராம் ரமேஷ் சொல்றதெல்லாம் விட்டுருங்க சீனிவாசன், அவங்க கட்சியில் இருக்கிறதையே அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க நம்ம உடுத்த கட்சி. ஜெயராம் ரமேஷ் சொல்லுவதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவருடைய கட்சியிலேயே ராபர்ட் வாட்ராவுக்கும் பிரியங்கா காந்திக்கும் என்ன மோதல் இருப்பது என்பதை பற்றி காங்கிரஸ்காரர்கள் சொல்லுவதை கேட்டால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை சீனிவாசன். அதையெல்லாம் நாம் பேசக்கூடாது.
சார், இது புதிய தகவலா இருக்கு. ராபர்ட் வத்ராவுக்கு பிரியங்கா காந்திக்கு இடையில மோதலா? ஒய்ஃப்.
ஒரு போட்டோ பார்த்துறீங்களா சீனிவாசன்? அவருடைய குழந்தையுடைய பர்த்டேக்கு அவருடன் ஏன் போட்டோ வரவில்லை? சோ அந்த மாதிரி விஷயத்தை பார்த்தால் ஏதோ ஒரு கசப்பு அவர்களிடையே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமாக தெரியும். அதெல்லாம் நம்ம யார் பேசுவாங்க? நீங்க RSS BJP சண்டையை பத்தி பேசுறீங்களே ஜெயராம் ரமேஷ்.
ஓகே சார், இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சார்.
இதுல
இப்போ மோகன் பாகவத் பேசியிருப்பத மோடிக்கு எதிரான கிண்டல் அப்படின்னு புரிந்து கொண்டார். அடுத்தாப்புல 10 சட்டப்பேரவை தேர்தலுக்கான இடைத்தேர்தல் யூபியில வர இருக்கு. 2027 யூபி சட்டப்பேரவை தேர்தலே வர இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த ஃபிரிக்ஷனை குறைக்கிறதுக்கு தானே பாடுபடணும். இன்னும் RSS leader லெவல்லயே ஃபிரிக்ஷனை அதிகப்படுத்துற மாதிரி ஏன் பேசுறாங்க? ஏன்னா 2025 RSS நூற்றாண்டு வேற கொண்டாடப்பட இருக்கிறது. அப்படிங்கிறப்ப ஏன் இன்னும் தனிய மாட்டேங்குது இந்த பிரச்சனை?
தாங்கள் கேட்பது நியாயம், உண்மை. காரணம், இந்துத்துவாவுடைய எதிர்கோள் விலைகள்லாம் மகாராஷ்டிரா தேர்தல் தான் முக்கியம் எல்லாத்த விட. சீனிவாசன், நீங்க 10 அசம்பிளி யூபியில பத்தி சொன்னீங்க, அதுவும் முக்கியம். ஆனால் மகாராஷ்டிரா தான் வேர், RSS வேர். மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேஷ் போன்றதுதான் RSS வளர்ந்து இருக்கக்கூடிய ஆலமர வேர். அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா
அதனுடைய தலைமையகம் நாக்பூரே
நாக்பூரே. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒரு கசப்பு, நான் மீண்டும் வற்புறுத்துகிறேன், மீண்டும் எம்பசைஸ் பண்றேன், ஒரு கசப்பு இருக்கத்தான் இருக்கிறது.
அங்க இருக்கு.
அந்த கசப்புக்கு காரணம் மேலிடத்திலிருந்து ஒரு காங்கிரஸை சேர்த்துக்காதுன்னு சொல்றாங்க சார். அவங்க எல்லாம் அரசாங்கம் எப்படி சார் நடக்கிறது? இப்ப பாருங்க, சில விஷயத்துல எல்லாம் பாரதிய கிசான் மஞ்ச் பிளஸ் பட்ஜெட்ல இதெல்லாம் பண்ணு அதெல்லாம் பண்ணுன்னுட்டு ஒரு தலைவரை கொடுக்கிறார்கள். அதெல்லாம் நரேந்திர மோடிக்கு பிடிக்கவில்லை. அதுதான் யதார்த்தம். கண்டிப்பாக ஒரு யோசனையில் மீண்டும் ஒரு ஒற்றுமை வரும் என்று தான். இது நகமும் சதையும் மாதிரி, கணவன் மனைவி உறவு மாதிரி. சோ ஆக மொத்தம் இதில் பிரிவு வருவதற்கு ஒரு சான்ஸே கிடையாது சீனிவாசன். மீண்டும் ஒன்று கூடுவார்கள். இப்பொழுது இன்றைய தேதியில் நரேந்திர மோடிக்கு தலையாக இருப்பது, மிக மிக முக்கியமாக இருப்பது யூனியன் பட்ஜெட். 23ஆம் தேதி ஜூலை மாதம் தாக்கல் செய்த பிறகு நான் கேள்விப்படுவது 27ஆம் தேதி அன்று அனைத்து முதலமைச்சர்களையும் நரேந்திர மோடி தனியாக சந்திக்க இருக்கிறார். சீனிவாசன், 27ஆம் தேதி நிதி ஆயோக் கூட்டத்தில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி வர இருக்கிறார். அரசியல் ரீதியாக மம்தா பானர்ஜி நரேந்திர மோடியிடம் 1 மணி நேரம் பேச இருக்கிறார்கள். அதையும் தவிர தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் பிரதமரை தனியாக சந்திக்க இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பட்ஜெட் 23ஆம் தேதி, 27ஆம் தேதி நிதி ஆயோக், இந்த மாச கடைசியில் 28, 29 தேதிகளில் RSS தலைவர்களும் பாஜக தலைவர்களும் கூடி நரேந்திர மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் மீட்டிங்குக்கு ஏற்பாடு செய்ய இருக்கிறார்கள். சுகமாக முடியும் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த கருத்து. அது கண்டிப்பாக நடக்கும்.
ராஜகோபாலன், இப்ப தமிழ்நாடு பக்கம் பார்க்கலாம். ரொம்ப ரீசெண்டா தமிழக ஆளுநர் ஆர்என் ரவி 4 நாள் பயணமாக டெல்லிக்கு சென்றிருந்தார். அங்கு பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் அவர் சந்தித்து பேசினார். அவரது பதவிக்காலம் வரும் 31ஆம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் ஆளுநர் பதவியில் தொடர்வாரா மாற்றப்படுவாரா என்பது பேசுபொருளாகி இருக்கிறது. அதே நேரம் தெலுங்கானா ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பதவி விலகி தேர்தலில் போட்டியிட்டு தோற்றார். எனவே தமிழிசை மீண்டும் ஆளுநராவாரா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் தெலுங்கானா, புதுவை ஆகிய மாநிலங்களின் பொறுப்பையும் கூடுதலாக கவனித்து வரும் ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan தென் மாநிலங்களுக்கு மாற்றப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. இப்ப ராஜகோபாலன், என்னுடைய கேள்வி 3. தமிழக ஆளுநர் தொடர்வாரா? தமிழிசை ஆளுநர் ஆவாரா? தெலுங்கானாவுக்கு வருவாரா CP Radhakrishnan?
மூன்று கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதில். மீண்டும் நான் சொல்லுகிறேன், பட்ஜெட், நிதி ஆயோக், RSS தலைவர்கள் முடிந்த பிறகுதான் இருக்கும். கவர்னர் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. இருந்தாலும் பிரதமரை நரேந்திர மோடி அவர்களை ஆளுநர் சந்தித்தது என்பது ஒரு வியக்கத்தக்க செய்தி. காரணம் என்ன என்று கேட்டால், அனைத்து ஆளுநர்களையும் நரேந்திர மோடியினுடைய ஒரு பாலிசி, கொள்கை முடிவு, உள்துறை அமைச்சரைத்தான் சந்திக்க வேண்டும், அரசியல் ரீதியாக என்னை வந்து பார்க்க வேண்டும் என்றால் அமித்ஷாவுடைய அனுமதியுடன் என்னை பாருங்கள் என்பதுதான் ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க எப்பவுமே. ஆனால் 3 கவர்னர்கள் நரேந்திர மோடியை சந்தித்து இருக்கிறார்கள். அதில் உத்தரப்பிரதேச கவர்னர் கூட. ஆக மொத்தம் கண்டிப்பாக கவர்னர்களில் மாறுதல் வருகிறது. தமிழக ஆளுநர் கண்டிப்பாக தொடர்வார் என்பதுதான் என்னுடைய கருத்து, எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. காரணம், அமித்ஷா அவர்கள் நாம் இருவரும் பேசியதை, அமித்ஷாவும் RN ரவியும் பேசியதை தயவு செய்து அண்ணாமலையிடம் தெரிவிங்கள் என்று சொன்னதுனால தான் அண்ணாமலையை கூப்பிட்டு ஆளுநர் பேசியிருக்கிறார் தமிழக விஷயத்தை பற்றி, போதைப் பொருள், மணல் கொள்ளை மற்றும் மத மாற்ற விஷயங்களை பற்றி.
ஓகே.
அடுத்ததாக தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் ஆளுநர் ஆவாரா ஆக மாட்டாரா என்றால் ஆக மாட்டார், கட்சி பணியில் தான் தொடர்வார்.
ஓ
CP Radhakrishnan தென்னிந்தியாவுக்கு வருவாரா என்று கேட்டால் அவருக்கு இன்றி நன்றாக பேசக்கூடும், அவரை ஜார்க்கண்டில் தான் தொடர்ந்து வைப்பார்கள். ஜார்க்கண்டில் அடுத்த மாதம் தேர்தல் வருவதால் அவரை மாற்ற மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதில் மாறுதல்கள் இருக்க வாய்ப்பு கிடையாது.
ஓ ராஜகோபால், நார்த் இந்தியால குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல நடைபெறக்கூடிய கன்வர் யாத்திரை தொடர்பான மாநில அரசின் உத்தரவு புதிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது.
உத்தரப்பிரதேசத்தில் சிவபக்தர்கள் கன்வர் யாத்திரை என்கிற பெயரில் காவடி யாத்திரை மேற்கொள்ளுகிறார்கள். கங்கையை ஒட்டிய புனித தலங்களுக்கு நடைப்பயணமாக சென்று கலசங்களில் கங்கை நீரை சேகரித்து தங்கள் ஊரில் உள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இந்த கன்வர் யாத்திரை நாளை 22ஆம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் முசாஃபர் நகர் மாவட்ட காவல்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்தது. யாத்திரை நடைபெறும் பாதையில் உள்ள உணவகங்களின் பெயர் பலகைகளில் உரிமையாளர்களின் பெயர் மற்றும் தொலைபேசி எண் இடம்பெற வேண்டும் என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. உத்தரகண்டில் உள்ள ஹரித்வாரிலும் கன்வர் யாத்திரை நடக்கும் என்பதால் அங்கும் இதே போன்ற உத்தரவை உத்தரகண்ட் அரசு பிறப்பித்தது. இந்த உத்தரவு பாதை நெடுகிலும் திடீர் சைவ கடைகளை நடத்தி லாபம் சம்பாதிக்கும் முஸ்லிம் வணிகர்களை குறிவைத்து பிறப்பிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. பிஜேபியின் கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளமும் லோக் ஜன்சக்தியும் கூட கண்டித்துள்ளன. அதே நேரம் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்திருக்கும் உத்தரகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி, சிலர் தங்களது அடையாளங்களை மறைத்து வேறு பெயரில் சைவ உணவகங்களை நடத்துகின்றனர், இதனால் மோதல்கள் ஏற்படுகின்றன, இவற்றை தவிர்க்கவே இந்த முடிவு என்று கூறினார். இதனிடையே பாலிவுட் நடிகர் சோனு சூட் தன்னுடைய எக்ஸ் பதிவில் ஒவ்வொரு கடையிலும் மனிதநேயம் என்கிற பெயர் பலகை மட்டுமே இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்த கங்கனா ரணாவத், ஒப்புக்கொள்ளுகிறேன், ஹலால் என்பதற்கு பதிலாக மனிதநேயம் என்ற சொல்லை இருக்க வேண்டும் என்று பதிவிட்டிருந்தார். ராஜகோபாலன், 10 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் யூபியில் வர இருக்கும் நிலையில் கன்வர் யாத்திரை சர்ச்சை கிளம்பியிருக்கிறது. முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது அரசியல் ரீதியாக பிஜேபிக்கு நன்மை செய்யுமா?
இந்த உத்தரவு சீனிவாசன், நான் ஒரு பெரிய பாம்ஷல் உங்களுக்கு தரப்போறேன் இப்பொழுது, அதிர் வெடி. இந்த உத்தரவை போட்டது முலாயம் சிங் யாதவ் 2006.
ஓ, இதே மாதிரியான உத்தரவை போட்டிருக்கார்.
2010
ரைட்,
இதே போட்டிருக்கார். அதையும் தவிர FASSI என்று சொல்லக்கூடிய மத்திய அதாவது உணவுப் பொருட்களை ஏற்கும். இப்ப பாருங்க சீனிவாசன், நான் இது வந்து ஒரு கோகனட் வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன்,
எஸ் எஸ், எல்லாத்துலயும் FASSI இருக்கும்.
FASSI இருக்கு பாருங்க.
அதான் உணவுப் பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு.
அவங்களுடைய அமைப்பு, அந்த அமைப்பினுடைய உத்தரவு என்ன என்று கேட்டால், கடையின் பெயர், கடையில் நடக்கக்கூடிய எண்ணெய்களை, எந்தெந்த எண்ணெய்களை உதவி, அந்த மாதிரி டீட்டெயில்ஸா போடணும்னு ஒரு ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டர் வந்து 2005 எப்பொழுது யூபிஏ டாக்டர் மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் பிறப்பிக்கப்பட்டது ஒன்று. இது வந்து அரசியலாக்கப்பட்டது எதிர்கட்சியினரால். நரேந்திர மோடிக்கும் RSSற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இது சம்பந்தமே கிடையாது. அதையும் தவிர புனித நீரை கங்கையிலிருந்து தோளில் சுமந்து கொண்டு மரியாதையாக செல்லக்கூடிய சமுதாயம் தலித் சமுதாயம்.
90% தலித் தான் அந்த மாதிரி ஒரு சிவபக்தியை உடையது செய்கிறார்கள். அவர்கள் இந்து.
கன்வர் யாத்திரை போறவங்கள 90% தலித்துகள். ஓகே,
அது 3 மாநிலங்களில் இருக்கிறது, உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார்.
ஓகே,
ஆக்ரா பக்கத்துல சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த அன்று ஆகஸ்ட் 5ஆம் தேதி இது முடிய வருகிறது இந்த வருடம்.
ஓகே.
22ஆம் தேதி ஜூலை ஆரம்பிக்கிறது. இதில் 3 மாதங்கள் எப்படி சுவாமியே சரணமையப்பா என்று மடிகட்டி போகிறார்களோ கருப்பு துணி உணிந்து, அது மாதிரியான மரியாதை செலுத்தக்கூடிய இந்த சிவப்பு தொடி கொண்டு தோளில் ஒரு ஒரு அது பேர் என்ன, ஹேங்கிங் பேலன்ஸ் மாதிரி ஒரு எடுத்துன்னு ரெண்டு பக்கமும் அந்த புனித நீர் கீழே காவடி அதை கீழே வைக்க மாட்டாங்க சீனிவாசன்.
காவடி காவடி
அந்த தண்ணீரை அதுக்கு ஒரு 2 ஸ்டாண்ட் மாதிரி பண்ணி ஸ்டாண்ட்ல அந்த ஸ்டாண்டையும் தூக்கின்னு வருவாங்க.
ஓ ஓகே.
காலில் சாக்ஸ் போட்டுக்கிறத தவிர ரப்பரால கயட்டி போட்டு கால் அப்படியே கொப்பளமா போயிடும். 140 கிலோமீட்டர் 5 நாட்களில் நடக்க வேண்டும் என்றால் அது முடியாத காரியம். இவ்வளவு ஸ்ரத்தையாக செய்வதை முலாயம் சிங் யாதவ் இந்த ஆர்டரை போட்டதற்கு காரணம், அப்பொழுது தலித் முஸ்லீம் இந்த 2 பேரையும் ஒன்றாக்க வேண்டும் என்று நினைத்தார் முலாயம் சிங் யாதவ் ஓட்டு வங்கி காரணமாக. அதைத்தான் தொடர்ந்து செய்கிறார்கள். இதில் யோகி ஆதித்யநாத்துக்கு சம்பந்தமே கிடையாது சார்.
ஓகே.
இன்னொன்னு, ஆடு வெட்டுவதில் இந்துக்களுக்கு ஹலால் செய்யக்கூடாது என்பது வட இந்தியாவில் உத்தரவு. அதை நான் ரகசியத்தை சொல்லுகிறேன். முஸ்லீம்காரன் தான் ஹலால் பண்ண முடியும். ஜட்கான ஒரே வெட்டு வெட்டுறது, ஹலால் என்றால் அறப்பது. அதைத்தான் கங்கனா ராவத் சொல்லி இருக்கிறார்.
ஓ ஓகே.
அதைத்தான் சோனு சோதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். ஆக மொத்தம் வட இந்தியாவில் இது ஒரு பிரச்சனை, தேர்தல் பிரச்சனையானாலும் ஆகும். எது இருப்பினும் இந்துக்களும் தலித்களும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இதில் அந்த வேகம் என்பது, இது பாருங்க, நிதிஷ்குமார் பேசவே இல்லை, கேசி தியாகி பேசுறாரு. ஒரு சலசலப்பு கலகலப்பு இருக்கத்தான் செய்கிறது.
ஆமா
இதில் காங்கிரஸ் ஏன் வாயடைத்திருக்கிறது? காங்கிரசிற்கும் சமாஜ்வாதி கட்சிக்குமே உறவு தொடர்ந்துமா என்ற கேள்விக்குறி வந்துவிட்டது. அகிலேஷ் யாதவ் சொல்லிவிட்டார், நாடாளுமன்றத்திற்குத்தான் நம்முடைய உறவு, அசம்பிளியில் கிடையாது என்று.
ஆமா ஆமா.
10 தேர்தல் நடக்க போகுது, உப தேர்தல். அதுல மாயாவதி பிஜேபி சப்போர்ட் பண்ண போறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அவங்க? சோ இத்தனை பிரச்சனை இருக்குது. இது நடுவில் இந்த ஹலாலையும் இந்த ஜட்காவையும் காவடி யாத்திரையும் அரசியல் செய்கிறார்கள். இது தற்காலிகமானதா இருந்தாலும் முசஃபர் நகரில் சேர்ந்தது சென்ற வருடம் ரகளையானது. தமிழக நேயர்களுக்கு ஒரே ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், இந்த உத்தரவு காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த பொழுது 2004 முதல் 7 வரை மத்திய அரசாங்கத்தின் FASSI மூலமாக மாநில அரசு 2006 சட்டம் எழுதியது. இதுதான் பின்னணி. அதை யோகி ஆதித்யநாத் இம்ப்ளிமெண்ட் பண்றார்.
அதாவது ஏற்கனவே முலாயம் சிங் யாதவ் காலத்துல கடைபிடிக்கப்பட்டதை இப்போ யோகி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காருங்கிறீங்க. இது யோகி தனியா எதுவும் செஞ்சிடல.
இது தலித், இதை மாயாவதி ஆதரிக்கிறார், அகிலேஷ் யாதவ் எதிர்க்கிறார். இதுதாங்க வந்து ரகசியம்.
ராஜகோபால், உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று. கடந்த 3-4 பாராளுமன்ற கூட்டத்தொடரில் காங்கிரஸ் வேண்டுமென்றே நரேந்திர மோடி அருகே சென்று பாராளுமன்றம் நடக்கும் பொழுது நரேந்திர மோடிக்கு எதிராக பலகைகளை வைத்துக் கொண்டு நரேந்திர மோடி ஒழிக, நீட் ஒழிக என்றெல்லாம் சொன்னார்களே, அப்பொழுது நரேந்திர மோடியினுடைய உயிருக்கு ஆபத்து வருமா என்று ஒரு புது பிரச்சனை இப்பொழுது கிளம்பி இருக்கிறது. அதுதான் செய்தி துளி ஒன்று. ட்ரம்ப் தாக்கப்பட்ட பிறகு நாடாளுமன்றத்தில் ஆவேசமாக ஒரு தங்களுடைய டெம்பர், எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாத போய்விட்டால் காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவேளை நரேந்திர மோடியையோ ராஜ்நாத் சிங்கையோ அமித்ஷாவையோ நிர்மலா சீதாராமனோ தாக்கினால் அங்கு கலைபரம் நடக்கும். அது எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் சபாநாயகருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையே ஒரு கண்ணாடி சுவரை வைக்க வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதையும் தவிர நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாதுகாவலர்களிடம் எஸ்பிஜி மூலமாக டெபுடேஷன் வேண்டும், எங்களுக்கு பிரதமருடைய பாதுகாப்பு முக்கியம். சபாநாயகர் அருகே இருக்கக்கூடிய 2 காவலாளர்கள் இருக்கிறார்களே, அதில் ஒருவர் எஸ்பிஜி ஆக வேண்டும். அந்த மாதிரியான ஒரு பாருங்க, டெம்பிள் ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம் சார். அப்புறம் நீங்க வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு காதல் அடிச்சீங்கன்னா என்ன ஆகுது? அதை தவிர இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தால் டென்ஷன் அதிகமாக இருக்கிறது.
ஓகே,
சபாநாயகர் என்னதான் செய்ய வேண்டும் தெரியவில்லை. ஒரு குறிப்பாக பிரதமரையோ அல்லது பாஜகவையோ ஒரு எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ராகுல் காந்தி சென்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சில வருடங்களுக்கு முன்பாக சொல்லியிருக்கிறார், கொம்பால் அடிப்பார்கள் நரேந்திர மோடி என்று, தங்களுக்கு நினைவில் இருக்கும் என்று, தண்டாசே மாறே என்று.
எஸ் எஸ்,
இந்த பின்னணியில் எஸ்பிஜி பிரதமரை பாதுகாக்கக்கூடிய அந்த அமைப்பு மிகவும் கவலையுடன் இருக்கிறது என்பதுதான் செய்தி துளி ஒன்று.
ஆமா, ஓகே.
இப்பொழுது செய்தி துளி இரண்டு. கடந்த 3-4 வாரங்களாக தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரை சந்திப்பதற்காகவும் அங்கு இருக்கக்கூடிய புள்ளிகளை சந்திப்பதற்காகவும் பல தொழிலதிபர்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கான நடமாட்டம் அதிகமாகிவிட்டது. கௌதம் அதானி வந்ததை தவிர கரண் அதானி நேற்று முன்தினம் 17, 18 July மாதத்தில் இரண்டாவது முறையாக 10 நாட்களில் மூன்றாவது முறையாக தமிழகம் வந்து ஸ்மார்ட் மீட்டரை பற்றியும் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றியும் எண்ணூர் துறைமுகத்தை பற்றியும் பேசியிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி, பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக அதானி செயல்படுகிறார் என்று ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சாட்டினாலும் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அதானி பின்னாடி இருக்கிறது என்று பல வியாபாரிகள், மூத்த தொழிலதிபர்கள், மூத்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அதாவது அவங்கெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள், தமிழகத்தில் நிலை மாறுகிறதா? ஏன்னா 2025 வருடம் ஜனவரி மாதத்தில் அகில உலக இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் தமிழக சென்னையில் நடக்க இருக்கிறது. அதற்கான ஆயத்தங்களை தமிழக அரசாங்கம் செய்வதால்
ஏற்கனவே இந்த ஆண்டு தொடக்கத்திலே நடந்திருக்கு, ஜனவரியில குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்.
அது வந்து ரீஜனல் நடந்தது. இது வந்து ஆல் இந்தியா லெவல்ல நடக்க all over world நடக்க போகிறது. அதற்காக தான் அமெரிக்க சுற்றுப்பயணம்.
ஏன்னா இந்த ஜனவரியில நடந்ததோ குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் தான், அகில உலக அளவுல தான் நடந்தது குளோபல்.
ஆமா ஆமா, இந்த வாட்டி இரண்டாவது முறையாக நடக்க இருக்கிறது.
ஆமா.
அதற்காக முதலீடுகளுக்குத்தான் இப்ப உதயநிதி கூட அம்பானி கல்யாணத்திற்கு சென்றது. ராகுல் காந்தியிடம் இருந்து திமுக விலகுகிறதா இந்த பிரச்சனையில்? ஏன் தொழிலதிபர்கள் தமிழகத்திற்கு அதிகம் வருகிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சியிலே சிலர் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் செய்தி துளி சீனிவாசன்.
சோ ராஜகோபாலன், மிக்க நன்றி, நிறைய தகவல்கள் தந்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.